Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு பொதுவான கேள்வி, அதாவது இந்த பொது மன்னிப்பு முடிஞ்சிச்சு பாத்தீங்களா, இந்த பொது மன்னிப்புல போனவங்க திரும்ப குவைத்துக்கு வர முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, kuwait அரசு அறிவிச்சிருக்கக்கூடிய அறிவிப்பு என்னன்னா, இந்த பொது மன்னிப்பை பயன்படுத்தி எந்த ஒரு இதுவும் இல்லாம நீங்க நாட்டை விட்டு போறீங்க அப்படின்னா தாராளமாக வேறொரு விசாவுல நீங்க உடனடியா வரலாம் அப்படின்னு தான் kuwait அரசாங்கம் சொல்லியிருந்தது. ஆனா நிறைய பேர் வந்து அந்த மாதிரி பொது மன்னிப்புல போயிட்டு வேற ஒரு விசாவுக்கும் அப்ளை பண்ணி விசாவும் இஷ்யூ ஆகி ஒரு சில பேர் இந்த ஸ்ரீலங்கன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இங்க வரும்போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இங்க இமிகிரேஷன்ல இருந்து திருப்பி அனுப்பக்கூடிய சூழ்நிலைகளையும் நம்மளால கேட்க முடிஞ்சது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நடக்குது அப்படின்னா அப்போ வந்து போனவங்க திரும்பி வர முடியாதா, பிளாக்ல தான் பிளாக் பண்ணிடுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா பிளாக்லாம் பண்ண மாட்டாங்க. நீங்க ஃபிங்கர் வச்சு போகும்போதே உங்களுக்கு இங்க இருக்கக்கூடிய அந்த இது எல்லாமே ஓகே ஆயிடும். இருந்தாலும் இவங்க சைட்ல இருந்து சில சிஸ்டமேட்டிக்கா ஏதோ சம்திங் ப்ராப்ளம் இருக்கிறதுனால தான் அது கிளியர் ஆகாம இருக்கிறதுனால தான் இந்த மாதிரியான இஷ்யூஸ்லாம் வருது. அதனால நீங்க போன உடனேயே வேற ஒரு விசாவில் அப்ளை பண்ணி வரணும் அப்படின்னு ரிஸ்க் எடுக்காதீங்க. ஒரு 2-3 மாசம் கழிஞ்சு அதுக்கப்புறம் ட்ரை பண்ணி வர்றது நல்லதா இருக்கும். ஏன்னா இவங்க வந்து இந்த பொது மன்னிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை கொஞ்சம் ரிமூவ் பண்ணிட்டு அல்லது சிஸ்டம் அவங்கள்ட்ட இருந்து அது ஒரு ரிஃப்ரெஷ் ஆகி வர்றதுக்கு டைம் எடுக்கும் அப்படின்றதுதான் நம்மளுடைய கருத்து. அதே மாதிரி அது போக பாத்தீங்கன்னா இப்ப செக்கிங் போக்குவரத்து இப்படின்ற மாதிரி அடுத்தடுத்து அவங்களுடைய அந்த அப்டேட்டுகள் வந்துகிட்டு போயிட்டு இருக்கிறதுனால அதுல கொஞ்சம் இதா இருக்கும் அப்படின்றது நினைக்கிறேன். அதனால இந்த மாதிரி பொது மன்னிப்புல போனவங்க திரும்ப வரணும் அப்படின்னா ஒரு 2-3 மாசம் கழிச்சு அதுக்கப்புறம் விசாவுக்கு அப்ளை பண்ணி ஃபர்தரா வாங்க, அதுக்குள்ள எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா அதுக்கப்புறம் வந்துட்டு கூட திரும்ப சம்திங் மேபி அந்த மாதிரி சிஸ்டத்துல இருக்கு, பிளாக்ல தான் இருக்கு, திருப்பி அனுப்பிட்டாங்க அப்படின்னா நீங்க தானே சொன்னீங்க அப்படின்னு கேட்காதீங்க. மேபி ஆயிரலாம் அப்படின்றதுதான், சரியாயிரும் அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய அந்த சிஸ்டமேட்டிக்கான விஷயங்கள் வந்து எதுவுமே குயிக்கா நடக்கிறது இல்லை அப்படின்றதுனாலதான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது. அவ்வளவுதான் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.